அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சின்ன தவறோ அல்லது கெட்டதோ நடந்துருச்சுன்னா உடனே ஆகா இப்படி நடந்துருச்சே அப்படின்னு மனசு ரொம்ப கலங்கவோ துயரப்படவோ கூடாது. நடப்பதெல்லாம் நல்லதுக்கு தான் என்ற நம்பிக்கையுடனும் மனதைரியமாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் போதெல்லாம் நல்லதே நடக்கும் என்பதை எடுத்து சொல்லும் ஒரு சின்ன கதை ஒன்றை பார்க்கலாம். நான் உங்கள் கணேஷ். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு முனிவர் பல ஊர்களில் உள்ள கோவில்களில் சாமி தரிசனம் செய்துவிட்டு திருப்புறம் அப்படிங்கிற ஊருக்கு வந்தார். பொதுவாக அந்த முனிவரின் புகழ் அந்த நாட்டில் உள்ள எல்லா ஊர்களிலும் பரவி இருந்தது. அவர் எங்கு சென்றாலும் அந்த ஊர் மக்களுக்கு நல்ல உபதேசங்களையும் ஆசிகளையும் வழங்குவார். அதேபோல் அன்று திருப்புறத்திற்கு வருகை தந்த முனிவர் அங்குள்ள கோவிலில் சாமி தரிசனம் செய்துவிட்டு ஒரு மரத்தடியின் கீழே அமர்ந்திருந்தார். ஊருக்கு அந்த முனிவர் வந்திருப்பதை அறிந்த மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து அவரை சந்தித்து உபதேசங்களையும் ஆசிகளையும் பெற்றனர். அப்போது அங்கு அவரை பார்க்க வந்த இளைஞன் ஒருவன் முனிவரை பார்த்து வணக்கம் தெரிவித்துவிட்டு, ஐயா, என் வாழ்க்கையில் எனக்கு எப்பொழுதும் எதிர்மறை எண்ணங்கள் தான் தோன்றுகின்றன. என்னால் எந்த முடிவுகளையும் தைரியமாக எடுக்க முடியவில்லை. ஏதாவது கெட்டது நடந்துருமோ இல்லை ஏதாவது தப்பா நடந்துருமோ என்று எப்போதும் பயமாக இருக்கிறது. ஏதாவது ஒரு சிறிய கெட்டது நடந்துவிட்டால் கூட என்னால் அதை தாங்கிக் கொள்ள முடிவதில்லை. அதிலிருந்து மீள வழியும் தெரியவில்லை. எனக்கு தாங்கள்தான் ஒரு நல்ல வழியை காண்பிக்க வேண்டும் என்று கேட்டான். அதை கேட்ட முனிவர் அவனுடைய பிரச்சனை என்ன என்பதை நன்றாக புரிந்து கொண்டார். அவனிடம், மகனே, உன்னுடைய பிரச்சனை தீர வேண்டுமென்றால் நான் சொல்லும் ஒரு மந்திரத்தை நீ எப்போதும் மனதில் வைத்துக்கொள். அதை ஒருபோதும் மறக்காமல் உன் வாழ்க்கையில் உனக்கு எப்பொழுதெல்லாம் துன்பம் ஏற்படுவது போல் தோன்றுகிறதோ அப்பொழுதெல்லாம் இந்த மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இரு. அந்த மந்திர வார்த்தை என்னவென்றால் எல்லாம் நன்மைக்கே என்ற மந்திரம்தான். இந்த மந்திரத்தை இன்னும் நீ நன்றாக புரிந்து கொள்ள ஒரு சிறிய கதை ஒன்றை சொல்கிறேன் கேள் என்று கதையை கூற ஆரம்பித்தார். நல்ல செழிப்பான பசுமை நிறைந்த ஒரு கிராமத்தில் குடும்பஸ்தன் ஒருவர் தனது மகனுடன் ஒரு குடிசையில் வாழ்ந்து வந்தார். அவரிடம் பசு ஒன்று இருந்தது. அவரின் தொழிலே அந்த பசு தரும் பாலை கறந்து தனது ஊரிலும் தனது ஊருக்கு அடுத்த ஊரிலும் விற்று தன்னுடைய வாழ்க்கையை நடத்தி வந்தார். அவரது மகன் இளைஞனாக இருந்தாலும் எந்த வேலைக்கும் போகாமல் வீட்டிலேயே அந்த பசுவை கவனித்து கொண்டு தன் அப்பாவுக்கு உதவியாக இருந்தான். ஒரு நாள் அவர்களின் பசு காணாமல் போய்விட்டது. பசு கட்டியிருந்த இடத்திற்கு சென்று பார்த்த அவரின் மகன் பசு அங்கு இல்லாததை பார்த்து அதிர்ச்சியடைந்து வேகமாக சென்று, அப்பா, நம்ம பசுவை காணும் என்று பதட்டத்துடன் சொன்னாலும் அதற்கு தன் மகனை அமைதியாக பார்த்த தந்தை, மகனே, நன்றாக போய் தேடிப்பார், பசு நம்மிடம் நிச்சயமாக வந்து சேரும் என்று நம்பிக்கையோடு பதில் கூறினார். இந்த விஷயம் தெரிந்த ஊர் மக்கள் சிலர் அவருடைய பசு காணாமல் போனது கேள்விப்பட்டு வருந்தினார்கள். அவர்கள் அவரிடம் சென்று, அன்பரே, உங்களுக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டு இருக்கவே கூடாது. அந்த பசுதான் உங்க குடும்பத்துக்கு சோறு போட்டது. இப்ப என்ன பண்ண போறீங்க? உங்களுக்கு ஏற்பட்ட இந்த துரதிருஷ்ட நிலையை என்னவென்று சொல்வது என்று அவரிடம் துக்கம் விசாரித்தார்கள். ஆனால் அவரோ எந்த பதற்றமும் அடையவில்லை. அவர் முகத்தில் எந்த கவலையோ துக்கமோ இல்லை. அவர் சிறிய புன்னகையுடன் அந்த மக்களை பார்த்து, காணாமல் போன என் பசு திரும்ப கிடைத்தாலும் எனக்கு சந்தோஷம், கிடைக்கவில்லை என்றாலும் எனக்கு எந்த கவலையும் இல்லை, நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று கூறிவிட்டு வீட்டுக்குள் சென்று விட்டார். அவர் கூறியதை கேட்ட மக்கள் ஆச்சரியமுடன், என்ன இவர் இப்படி சொல்கிறார் என்று தங்களுக்குள்ளேயே பேசிக்கொண்டு அங்கிருந்து கலைந்தார்கள். பிறகு ஓரிரு மாதங்கள் ஓடியது. அன்று அவர் வீட்டு திண்ணையில் அமர்ந்திருந்தார். அப்போது பசுவின் சத்தம் கேட்டு திரும்பி பார்த்தார். காணாமல் போன அவருடைய பசு வந்து கொண்டிருந்தது. அதனுடன் மற்றொரு பசுவும் ஒன்று வந்தது. அந்த புதிய பசுவை பார்க்கும்போது முரட்டுத்தனமாக இருந்தது. அந்த பசுக்களை பார்த்தவர் தனது பசுவிடம், வாமா, வந்துட்டியா? எனக்கு தெரியும் நீ வருவாய் என்று. இது யாரு, உன் சிநேகிதியா என்று பெரிதும் மகிழ்ச்சி அடையாமல் சாதாரணமான இயல்புடன் கூறினார். காணாமல் போன பசு புதிதாக ஒரு பசுவை அழைத்து கொண்டு வந்திருக்கிறது என்பதை கேள்விப்பட்ட மக்கள் அவரை பார்க்க அவரது வீட்டிற்கு வந்தார்கள். அவர்கள் இவரை பார்த்து, அன்பரே, உங்களைப் போல அதிர்ஷ்டசாலி இந்த ஊரில் யாரும் இல்லை. அப்போது ஒரு பசு இருந்தது, இப்போது 2 பசுவாகிவிட்டது. இனிமேல் உங்களின் வருமானம் 2 மடங்காக உயரப்போகிறது. ஒரே மகிழ்ச்சிதானே உங்களுக்கு என்று அவரிடம் கேட்டார்கள். அதற்கும் அவர், எனக்கு பெரிய மகிழ்ச்சியெல்லாம் ஒன்றும் இல்லை. இது நடந்தது அதிர்ஷ்டமா என்னன்னு எனக்கு தெரியாது. காலம்தான் இதற்கு பதில் சொல்லணும். இருந்தாலும் நடப்பதெல்லாம் நன்மைக்கேங்கிறதுல எனக்கு முழு நம்பிக்கை உண்டு என்று மட்டும் கூறிவிட்டு வீட்டிற்குள் சென்று விட்டார். அதற்கு அந்த ஊர் மக்கள், என்னையா இவரு, நல்லது நடந்தாலும் எல்லாம் நன்மைக்கேன்னு சொல்றாரு, கெட்டது நடந்தாலும் எல்லாம் நன்மைக்கேன்னு சொல்றாரு என்று பேசிக்கொண்டே அங்கிருந்து சென்றார்கள். 2 நாட்கள் கழித்து அவருடைய மகன் அந்த புதிய பசுவிடம் பால் கறக்க நினைத்து அந்த பசுவிடம் நெருங்கினான். அவனை கண்டதும் அந்த பசு எட்டி உதைக்க அவன் அருகில் இருந்த மண்வெட்டியின் மீது விழுந்தான். அதனால் அவனுடைய காலில் ஆழமாக வெட்டுப்பட்டு ரத்தம் வர ஆரம்பித்தது. இந்த செய்தியை கேள்விப்பட்ட ஊர் மக்கள் அவரிடம், ஐயோ பாவம், இந்த புதிய பசு உங்களுக்கு பெரிய துரதிருஷ்டத்தை அல்லவா கொண்டு வந்து விட்டது. இப்போது உங்கள் ஒரே பிள்ளையின் கால் பலத்த காயம் ஏற்பட்டு விட்டதே என்று வருத்தத்தை தெரிவித்தார்கள். அதற்கு அவர், என் மகனுக்கு ஏற்பட்ட விபத்து துரதிருஷ்டம் என்று நான் நினைக்கவில்லை. இதுவும் ஏதாவது நல்லதுக்குத்தான் இருக்கும், பார்க்கலாம் என கூறிவிட்டு எந்தவித பதட்டமும் சோகமும் இல்லாமல் வீட்டிற்கு சென்று விட்டார். அதற்கு ஊர் மக்கள், என்ன இது, தன் மகன் கால் முடமானது போல் உள்ளது, இதுவும் நன்மைக்கேன்னு சொல்றாரே என்று பேசிக்கொண்டே அங்கிருந்து கிளம்பினார்கள். அப்போது அந்த நாட்டிற்கும் பக்கத்தில் உள்ள ஒரு பெரிய நாட்டிற்கும் போர் நடந்தது. அந்த பெரிய நாட்டை சமாளிக்க அந்த நாட்டு அரசனுக்கு இன்னும் நிறைய வீரர்கள் தேவைப்பட்டார்கள். எனவே தன் நாட்டில் உள்ள அனைத்து குடும்பங்களிலும் இருக்கும் இளைஞர்கள் கட்டாயம் இராணுவத்தில் சேர வேண்டும் என்று மன்னன் ஆணையிட்டான். அப்படி இராணுவத்தில் சேராத இளைஞர்களை வலுக்கட்டாயமாக இழுத்து சென்றனர். எப்படியும் சாகத்தான் போகிறோம் என்று பயந்து குழம்பினார்கள் அந்த ஊர் இளைஞர்கள். அப்போது இவரின் வீட்டிற்கு வந்த இராணுவ அதிகாரிகள் அவரின் மகனை அழைத்துச் செல்ல முடிவெடுத்தார்கள். அப்போது அவனை காலில் வெட்டுப்பட்டு நடக்க முடியாமல் இருப்பதை பார்த்துவிட்டு இவன் தகுதியுடையவன் அல்ல என்று அவனை வீட்டிலேயே விட்டுவிட்டு சென்று விட்டார்கள். தோற்றுக்கொண்டே வரும் அந்த நாட்டு மன்னனின் படைக்கு அள்ளிக்கொண்டு செல்லப்பட்ட இளைஞர்கள் யாருமே ஊர் திரும்பவில்லை. அந்த ஊரின் ஒரே இளைஞனாக இவரின் மகன் மட்டும்தான் தப்பியிருந்தான். அப்போது அந்த ஊர் மக்கள் இவரை பார்த்து, பரவாயில்ல, அந்த புதிய பசு உங்க மகனை முடமாக்கியது நல்லதாயிருச்சு, அது உங்க மகனை காப்பாத்திருச்சு, நாங்க எல்லாம் இப்படி மாட்டிக்கிட்டோம், ஆனா உங்களுக்கு அதிர்ஷ்டம்தான், உங்க மகன் தப்பிச்சிட்டான். அன்னைக்கு நீங்க சொன்னீங்க இந்த விபத்துலையும் ஏதாவது நல்லது இருக்கலாம்னு, அது இப்போது உண்மையாகிவிட்டது என்றனர் அந்த ஊர் மக்கள். அதற்கு அவரோ பெரிதாக மகிழ்ச்சி அடையவும் இல்லை, பெரிதாக அலட்டிக்கொள்ளவும் இல்லை. நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று நான் நம்புகிறேன், அவ்வளவுதான் என்று மட்டும் கூறிவிட்டு அங்கிருந்து கிளம்பினார். ஊர் மக்களும் அவரின் மனப்பக்குவத்தை பாராட்டினார்கள் என்று கதையை முடித்த முனிவர் அவனிடம், மகனே, இந்த கதையில் வரும் அந்த குடும்பஸ்தனைப் போல நீ இருக்க முயற்சி செய். அப்போது உனக்கு எந்த பயமும் வராது. நம்பிக்கையுடன் உன்னால் வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் செய்ய முடியும். நடக்கும் அனைத்திலும் நல்லதுதான் விளையும் என்று எல்லாமே நல்லதுக்குதான் என்ற மனநிலையில் நீ இருக்க வேண்டும். நம்மை சுற்றி நடக்கும் அனைத்துமே நமக்கு மகிழ்ச்சியைத்தான் தரும் என்று நம்ப வேண்டும். இதில் அதிர்ஷ்டம் இன்று என்று ஒரேடியாக சொல்வதும் துரதிர்ஷ்டம் இன்று என்று ஒரேடியாக விலகுவதும் கூடாது என்றார் அந்த முனிவர். அவர் கூறிய கதையும் விளக்கமும் அந்த இளைஞனின் மனதை தெளிய வைத்தது. அவன் முனிவருக்கு நன்றி கூறிவிட்டு அங்கிருந்து கிளம்பினான். இந்த கதையில் வருவது போல இப்போது நம் வாழ்க்கையில் நடக்கும் சில நிகழ்வுகள் நமக்கு கெட்டதை போல் தோன்றினாலும் பின்னாளில் அதுவே நன்மை தருவதாக இருக்கும். இந்த உண்மையை நம் வாழ்நாளில் நாம் அனைவருமே ஏதோ ஒரு இடத்தில் உணரலாம். இந்த உலகத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளுக்கும் ஏதோ காரணம் இருக்கிறது. இங்கு காரண காரியமின்றி எதுவும் நடப்பதில்லை. எனவே நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்ற நம்பிக்கையுடன் அனைத்தையும் எதிர்கொள்வோம். நம்பிக்கையானது துணிச்சலை தரும், துணிச்சலானது வெற்றியை தரும். இங்கு கூறப்பட்ட இந்த சிறிய கதை உங்களுக்கு பிடித்ததாகவும் பயனுள்ளதாகவும் இருந்துச்சுன்னா இந்த பதிவுக்கு லைக் பண்ணுங்க. இந்த பதிவை பற்றிய உங்களது மேலான கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். பதிவை முழுமையாக பார்த்த தமிழ் உள்ளங்களுக்கு நன்றி.